Vijay கட்சியில ஓபி ரவீந்திரநாத்தா எங்களோட பிளான் இதுதாங்கன்னு உடைச்சு பேசியிருக்காரு ஓ பன்னீர்செல்வம். நடிகர் vijay தற்போது தமிழக வெற்றி கழகங்கிற பெயர்ல அரசியல் கட்சியை தொடங்கியிருக்காரு. இதுக்கிடையில vijay கட்சியில முன்னாள் முதல்வர் OPS ஓட மகன் ஓபி ரவீந்திரநாத் இணைய இருக்கிறதா தகவல் வெளியாகிட்டு இருக்கு. இன்று செய்தியாளர்கள் கிட்ட பேசின ஓ பன்னீர்செல்வம் இது தொடர்பா ஒரு முக்கிய தகவலை அளிச்சிருக்காரு. தென்காசி மாவட்டம் நெற்கட்டும் செவல் பகுதியில பூலித்தேவனோட 309வது பிறந்த நாள் விழா நடைபெற்றுச்சு. இதனை அடுத்து அங்க இருக்கிற பூலித்தேவனோட சிலைக்கு பல்வேறு அரசியல் தலைவர்களும் மாலை அணிவித்து மரியாதையும் செலுத்தினாங்க. அதன்படி முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் பூலித்தேவன் சிலைக்கு மாலை அணிவிச்சு மரியாதை செலுத்தினாரு. அதன் பிறகு செய்தியாளர்கள் கிட்ட பேசின அவர் தான் சொல்லியிருக்காரு ஒரு முக்கிய தகவலை. தமிழ்நாட்டுல அடுத்து நடக்கிற 2026 சட்டசபை தேர்தலுக்குள்ள அதிமுக ஒருங்கிணைக்கப்படும். 2026ல அதிமுகவை ஒருங்கிணைஞ்சு எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆட்சி மீண்டும் தமிழ்நாட்டுல நிறுவப்படும். தமிழ்நாட்டுல இப்போது பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு மிக மோசமான நிலையும் இருக்கு. எங்க பார்த்தாலும் கஞ்சாங்கிற சூழலே தற்போது நிலவுதுன்னு சாடியிருக்காரு. அதனை தொடர்ந்து வந்திருக்காரு கேள்விக்கு. vijay அரசியல் குறித்து பேசின OPS, vijay கட்சி தொடங்க போவதா அறிவிச்ச உடனே நான் என்னோட வாழ்த்து தெரிவிச்சேன், அவ்வளவுதான். ஆனா அதை வச்சு ஏதோ என் மகன் vijay கட்சியில என்னோட மகன் எல்லாம் இணையறதா செய்திகள் பரப்பப்பட்டுச்சு. இது திட்டமிட்ட சதி. ஆனா இது தவறான செய்தி. இந்த திட்டமிட்ட சதிக்கு நாங்க பொறுப்பு கிடையாது. என் மகன் vijay கட்சியில இணையறதாகவும் கிடையாது. எங்களோட பிளான் எல்லாமே அதிமுகவை ஒருங்கிணைக்கிறது மட்டும்தான்னு அவர் சொல்லியிருக்காரு.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு eTamil நியூஸுடன் இணைந்திருங்கள்.